தினமும் 5 ஆரோக்கிய குறிப்புகள். கொஞ்சமா வசம்பு தூள், ஒரு சிட்டிகை சீரகம் இதை சேர்த்து தண்ணீர்ல கொதிக்க வச்சுக்காங்க. இந்த குடிநீரை நம்ம பருகிட்டு வந்தோம் அப்படின்னா அஜீரணம் சரியாகும். பசி ருசிலாம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா இதை குடிக்க கொடுங்க. கடுக்காய தூள் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம ஈறுகள் மேல நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா ரத்த கசிவு எதுவும் இருந்துச்சுன்னா அது நிற்கும், புண்கள் ஆறும், ஈறுகள் எல்லாமே நல்லா டைட் ஆகும். கடுக்காய தண்ணீர்ல போட்டு நம்ம வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா வாய்ப்புண் எல்லாமே சரியாகும். ஜாதிக்காய பொடி செஞ்சு அந்த பொடியை தண்ணீர் இல்ல தேனோட கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி குழைச்சு அதை நம்ம தழும்புகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல தடவிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு சில வாரங்கள்லயே நல்ல ஒரு வித்தியாசத்தை பார்க்கலாம். இரவு நேரங்கள்ல தூக்கம் வராம கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு அருமையான மருந்து. ஜாதிக்காய் கொட்டைய அரைச்சு சூடான பால்ல கலந்து குடிச்சிட்டு வந்தாலே போதும், தூக்கம் தானா வரும்.
முட்டைக்கோஸ் வேக வச்ச சாற்றுல சிறிதளவு உப்பு மஞ்சள் தூள் கலந்து ஒரு கிளாஸ் பருகினீங்க அப்படின்னா சளி தொல்லை நீங்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே போல ஆரோக்கிய குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.